மேடம், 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 ஏமா இப்போ உங்ககிட்ட ஒரு கவர் வாங்கிட்டு போனாங்களே, அவங்க யாரை பார்க்க வந்திருந்தாங்க?
ஆமா சார், அவங்க தான் சார் பேஷண்ட்.
என்னம்மா சொல்றீங்க, அவங்க பேஷண்டா?
ஆமா சார், அவங்க தான் பேஷண்ட்.
அவங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
அதை நான் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது சார்.
மிஸ்டர் ஏகலைவன், என்ன இந்த பக்கம்?
ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் சிஸ்டர் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை தான் பார்க்கவே முடியலையே.
ஏன்னா உங்க ப்ரொஃபஷனும் சரி என் ப்ரொஃபஷனும் சரி டைம் பார்த்து செய்யற வேலை இல்லையே.
ம், ஆமா. சரி, யாரையாவது பார்க்க வந்தீங்களா இல்ல வேற ஏதாவது கேஸ் விஷயமா என்கொயரியா?
என்கொயரிலாம் ஒன்றும் இல்லை டாக்டர்.
ஆ
என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்கே அட்மிட் ஆயிருக்காரு, அவனை பார்க்கறதுக்கு வந்தேன்.
ஆ
அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுங்க.
இல்லை, இப்போ பூஜான்னு ஒருத்தங்க மெடிக்கல் ரிப்போர்ட் வாங்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்கள பத்தி
பூஜாவா? ஆ, இல்ல,
என்ன டாக்டர் யோசிக்கிறீங்க?
உங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுன்னு சொல்றதை விட சிஸ்டர்னு சொல்லலாம் டாக்டர்.
ஓகே, அப்போ அவங்கள பத்தின சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அதான் அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ப்ளீஸ் டாக்டர் சொல்லுங்க.
வாங்க, உள்ள வாங்க, பேசுவோம் வாங்க. Please be seated.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
Mister Ekalaivan, இப்போ பூஜாவுக்கு என்ன ப்ராப்ளங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
அவங்கள காப்பாற்றவே முடியாதா டாக்டர்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இனிமே அந்த ஆண்டவன் நினைச்சா கூட அவங்கள காப்பாற்ற முடியாது. இப்போ அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறதே போனஸ் வாழ்க்கை தான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
Yes, it's a medical miracle. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சக்தியும் பல பேரோட வாழ்த்துக்களும் தான் அவங்கள வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
டாக்டர், வேற ஏதாவது ஊருக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணா?
என்ன ஏகலைவன், பேசிக்கலி அவங்க சிங்கப்பூர். அது மட்டும் இல்லை, she's a very educated lady. அவங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. இனிமே அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாம பார்த்துக்கணும். ஏன் சொல்றேன்னா, அவங்க இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான்.
அது வரைக்கும் சந்தோஷமா நிம்மதியா இருந்துட்டு போகட்டும். Yes, she is counting her days. I am sorry.
பூஜாவுக்கு எதுவும் விபரீதம் நடந்துடக்கூடாது, நாம் நடக்க விட்டுறக்கூடாது. வாங்க உடனே பூஜாவை போய் பார்ப்போம். அவர்கிட்ட பேசி எந்த விதமான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணலான்னு கேட்போம். வாங்க.
சார், நமக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு தான் பூஜா மேடம் இந்த விஷயத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லல.
ஓ,
நமக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்க நினைக்கும் போது அதை பத்தி நாம அவங்க கிட்ட கேட்கறது அவ்வளவு சரியா வராது சார்.
என்ன ஏகலைவன் என்ன பேசிட்டு இருக்கீங்க? பூஜாவுக்கு தெரியும், ஆனா நமக்கு தெரியக்கூடாது. நமக்கு தெரிஞ்ச நம்ம பூஜாட்ட கேட்கக்கூடாது. இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்க? என்ன
சார், அந்த மாதிரி அர்த்தத்துல சொல்ல சார்.
பின்ன என்ன அர்த்தத்தை சொல்றீங்க நீங்க?
சார், டென்ஷன் ஆகாதீங்க சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்களே எமோஷனா எப்படி சார்? ஆ? இப்போதைக்கு நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி நம்ம காட்டிக்க வேண்டாம். நானும் நீங்களும் போய் டாக்டர் ராகவேந்திராவை பார்க்கறோம். நீங்க அவர்கிட்ட பேசுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு நம்ம முடிவு பண்ணுவோம். ப்ளீஸ்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க என்னென்னமோ சொல்றீங்க. இந்த மாதிரி நிலைமை பூஜாவுக்கு வரணுமா? பாவம் பூஜா. அடிக்கடி அப்பா ஸ்தானம் அப்பா ஸ்தானம்னு சொல்லுவேன். அவ அப்பா எனக்கு நிறைய
நான் உங்க எல்லார்கிட்ட இருந்தும் மறைக்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. ஆனா அது என்னன்றதை நான் இப்ப சொல்ல விரும்பல. நம்ம வீட்டு கிரகப்பிரவேச அன்னைக்கு நான் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன் அங்கிள். அதனால கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட இதான் உண்மைன்றதை நான் சொல்லவே போறதில்ல.
கடைசி வரைக்கும் தெரிய வேண்டாம்னா என்ன என்னம்மா சொல்ற நீ?
ஆ, கடைசி வரைக்கும் நான் அங்கிள் நான் நான் சென்னையில இருக்கிற நாள் வரைக்கும்னு சொல்ல வரேன்.
பூஜா,
இல்ல அங்கிள், I'm not.
என்னாச்சு பூஜா?
இது சாப்பிடாம இருந்தனால வந்த மயக்கம் இல்லை. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி மயக்கம் வந்திருக்கா?
ஆ, ஒரே ஒரு தடவை வந்திருக்கு டாக்டர். ஆனா கொஞ்ச நேரத்திலே சரியா போயிடுச்சு.
பிளாக் அவுட் ஆன மாதிரி அப்படித்தானே?
ம், ஆமா, அந்த மாதிரி தான்.
டாக்டர், நீங்க கம்ப்ளீட் செக்கப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆமா, எதனால இப்படி ஏற்படுதுன்னு தெரிஞ்சாகணும்.
அங்கிள், செக்கப் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் வந்து நான் ஏற்கனவே ஒரு டாக்டரை பார்த்து எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன்.
ஆ,
எனக்கு எதுவும் இல்லை, I'm normal.
Pooja, Pooja,
அட மாது சார், நீங்களா? வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபி, டீ ஏதாவது? ஆனா நான் போடுற காஃபி லக்ஷ்மி அம்மா போடுற மாதிரி இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நான் இப்போ வந்ததே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலான் தான்.
மன்னிப்பா? நீங்க பெரியவங்க, நீங்க ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படி என்ன தப்பு பண்ணீங்க நீங்க?
என்ன பூஜா, ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குற? நானும் காம்பவுண்டில் இருக்காளோட சேர்ந்துட்டு உன்னை திட்டிட்டேன் இல்லையா? நீ பண்ணுறது சரியா தப்பான்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை தான். ஆனால் நான் பண்ணது தப்புன்ற அளவுக்கு அறிவு கெட்டிடுச்சு, அவ்வளோதான்.
மது சார், எதுக்கு எல்லாருமா என்ன திட்டினீங்க? என் மேல அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் வச்சிருக்கீங்க. உங்க பேச்ச நான் கேட்கலன்னு உடனே அது கோவமா மாறிடுச்சு, அவ்வளவுதான். என் அம்மா, என் அப்பா, என் அண்ணன் எல்லாம் என்ன திட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன்.
பூஜா, நீ எல்லாரையும் விட வயசுல சின்னவளா இருந்தாலும் உன் மனசு ரொம்ப பெருசுமா. அதுவும் காம்பவுண்டில் இருக்கிற அத்தனை பேரும் உன்னை ஒரு தேவதைன்னு வாழ்த்துற அளவுக்கு அவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்கே. அப்படிப்பட்ட உன் மனசை நாங்கள் காயப்படுத்திட்டோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு.
மது சார், அதெல்லாம் நான் எப்பவும் மறந்துட்டேன். சரி, அம்மா, அப்பா, லாலா அங்கிள் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பரத் உமா எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க பூஜா. என்ன ஒண்ணே ஒரே ஒரு குறை, நீ அந்த காம்பவுண்ட்ல இல்லாததுதான். நீ ஏன் மறுபடியும் அந்த காம்பவுண்டுக்கே வந்துடக்கூடாது? எனக்கு ஒரு ஆசை, நீ மறுபடியும் அந்த காம்பவுண்டுக்கு வந்து எங்களோட கலகலப்பா இருக்கணும். நீ இல்லாம அந்த காம்பவுண்டே வெறிச்சோடி போயிருக்கு. வருவியா?
மது சார், என் மேல நீங்க வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரம் எல்லாம் இருக்கு. பிரியறதுக்கு ஒரு நேரம் இருக்கு, அதே மாதிரி சேரறதுக்கும் ஒரு நேரம் இருக்கு இல்லையா? கண்டிப்பா நான் அங்க வருவேன். ஆனா ஒண்ணு, நான் இப்போ அங்க இல்லைனாலும் என் மனசெல்லாம் அந்த காம்பவுண்டே தான் சுத்தி சுத்தி வருது. இப்போ மட்டும் இல்ல, நான் இறந்ததுக்கு அப்புறமும் அங்கேயே தான் வரும்.
நீ கண்டிப்பா வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பூஜா.
ஆ ஆ போயிட்டு வாங்க மது சார், பாய்.
அப்ப நான் கிளம்புறேன், வரேன்.
ஆ என்ன மகேஷ், கண்டிப்பா வந்துடுறேன். ஃபேமிலி ஃபங்க்ஷன் வராம இருப்பேனா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடுறேன்ப்பா, No problem.
May I come in?
Yes, come in.
ஓ, வாங்க டைரக்டர் சார்.
என்ன ஏகலைவன், சந்தோஷமா இருக்கீங்களா?
என்ன சார், ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க மீட் பண்ணா how are யூன்னு கேட்பாங்க. நீங்க வித்தியாசமா சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க.
நீங்க என்ன கணக்கு போட்டீங்க, ஏது கணக்கு போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா பூஜாவை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டு போயிட்டீங்க.
என்ன பரத் சார் உளறீங்க? பூஜா மேடம் என்ன சின்ன குழந்தையா? நான் வந்து கூப்பிட்டா என் கூட வர்றதுக்கும் நீங்க வந்து சொன்னா உங்க கூட போறதுக்கும் அவங்க வாழ்க்கைய அவங்களுக்கு முடிவு பண்ண தெரியும் சார்.
மிஸ்டர் ஏகலைவன், நான் உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆனதுக்கு காரணமே நீங்க தான். உங்க மூலமா தான் ராஜசேகர் சாருடைய அறிமுகமே எனக்கு கிடைச்சது. அது எதையும் நான் மறக்கல சார், என் மனசுல வச்சிருக்கேன். ஆனா இருந்தாலும் உங்க மேல நான் கோவமா இருக்கேன், ரொம்ப கோவமா இருக்கேன். ஏன்னா நீங்க ஒருத்தர் இருக்கிற தைரியத்தினால தான் பூஜா வீட்டோட வெளில போய் தங்கியிருக்கா. இப்ப பூஜா சந்தோஷமா இருக்காளா? என்ன சார் அதனால என்ன கிடைச்சிருச்சு உங்களுக்கு?
பரத், பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க. ஒரு எல்லைக்கு மேல என்ன என்னாலே கட்டுப்படுத்த முடியாது.